வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் தாறுமாறாக உயர்ந்து ஒரு புதிய வரலாற்று உச்சத்தை தொற்றுறது மட்டும் இல்லாமல் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக தங்கத்தோட விலை காணப்படுது. எவ்வளோதான் உயர்ந்திருக்கு, ஏன் உயர்ந்திருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி நாற்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு ஒரே நாளில் மூன்று ரூபாயும், ஒரு கிலோவுக்கு மூன்றாயிரம் விலை உயர்ந்து ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி எட்டாம், பத்து கிராம் ஆயிரத்தி நானூற்றி எண்பதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலையும் தாறுமாறாக உயர்ந்து தொண்ணூறாயிரத்தை கடந்து காணப்படுது. ஒரு கிராமுக்கு எழுபத்தாறு ரூபாயும் சவரனுக்கு அறுநூத்தி எட்டு ரூபாய் விலை உயர்வின் காரணமாக நம்மளுக்கு ஒரு கிராம் என்னவா மாறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினோராயிரத்து முந்நூற்றி இரண்டாவும், கால் பவுனோட விலை இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நான்காவும், சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு தலை சுத்த வைக்கிற அளவுக்கு தொண்ணூறாயிரத்து நானூற்றி பதினாறு அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு எழுபது ரூபாயும் சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படவில்லை. இந்த விலை உயர்வின் காரணமாக ஒரு கிராம் பத்தாயிரத்தி முந்நூற்றி அறுபதாம், கால் பவுனோட விலை இருபதாயிரத்தி எழுநூத்தி இருபதாம், சவரன் விலை ஆல்மோஸ்ட் எண்பத்தி மூன்றாயிரத்துக்கு பக்கமாக போயிடுச்சு சொல்லலாம், எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இதுவரை இந்த வாரத்திலையும் தங்கத்தோட விலை பெரிதா சரியறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே உருவாகல. எட்டு கிராமோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்துல அதிகபட்சமா எண்பத்தி நான்காயிரம் எண்பத்தி ஐந்தாயிரத்துல குறைந்தபட்சமா எண்பதாயிரம் எண்பத்தி ஓராயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இருந்தாலும் இந்த வாரத்திலையும் நம்ம சொல்ற ப்ரிடிக்ஷன் இதுவாக தான் இருக்கு. ஏற்றத்தின் வேகமும் தாக்கமும் சரிவின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட அதிகமாக இருக்கிறதுக்கே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.